சரி, ஒரு NRI வந்து வெளிநாட்டில் 180 நாளைக்கு மேலே இருந்தாலே he is a consider as NRI. இப்போ ஒரு 90 டேஸ் 30 டேஸ் இருந்தாச்சுன்னா அவருக்கு வந்து NRI ஸ்டேட்டஸ் வராது, இந்தியன் ஸ்டேட்டஸ் தான் வரும்.
அப்போ ஒரு NRI இருக்கிற நபர் அவங்களோட பேர்ல இந்தியால லோன் வாங்க முடியுமா சார்?
டெஃபினெட்லி வாங்கலாங்க. இங்கே என்ன ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ, இப்போ நடைமுறையில் வந்து 8.5 இருந்து இப்போ கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க, 9.25 வரைக்கும் போயிருக்காங்க ஹோம் லோன். இதே ஹோம் லோனை அந்த NRI அவைல் பண்ணிக்கலாம். ஸ்டேட்மெண்ட் எதுவுமே இல்லை, அவங்க எக்ஸ்சேஞ்ச் மூலியமாக அனுப்பிச்சிருக்காங்க, அதுக்கு உண்டான ரெக்கார்டு இல்லை அப்படின்னா 9.25% வாங்கக்கூடிய ஹோம் லோன் வந்து கிட்டத்தட்ட 11% 12% போயிடும். ரெண்டாவது மிஸ்டேக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு நகைகள்லாம் வாங்குவாங்க பார்த்தீங்களா. ஏன்னா டெஃபினெட்லி அவர் பணம் அனுப்பும்போது இங்கே யார் ரிசீவ் பண்ணுவாங்க, அவங்க ஒய்ஃப் தான் ரிசீவ் பண்ணுவாங்க. இப்போ இவங்களுக்குலாம் எப்படி டார்கெட் பண்ணுவாங்கன்னா, ஜுவல்லரிஸ் இருக்கிறவங்க ஹை டிசைன் இருக்கக்கூடிய நகைகள் இருக்கும் பார்த்தீங்களா, கல் நகைங்க, டிசைனர் நகைங்கள்லாம், அதெல்லாம் எவ்வளோ பர்சன்டேஜ் சேதாரம் வரும் தெரியுமில்ல உங்களுக்கு? கிட்டத்தட்ட ஆமாம், கிட்டத்தட்ட நீங்கள் அதெல்லாம் கழிச்சிங்கன்னா 28% வரைக்கும் சேதாரம் இருக்கும்.
ஸ்டோன் கல் மட்டும் கழிச்சிருவாங்க. அதுவும் இந்தியன் Share market ல NRIஸோட பங்கு வந்து ரொம்ப கம்மியா இருக்குன்னு சொல்றாங்க. ஸோ NRIs ஏன் ஆர்வம் காட்டுறது இல்ல?
இந்த real estate இல் இருக்கிற புரோக்கர்ஸும் சரி, அதே மாதிரி இந்த நகை விற்கக்கூடிய ஜுவல்லரிஸ் வந்து இவங்களோட நல்ல கான்டாக்டில் இருப்பாங்க. யாரோட கான்டாக்ட் இருக்குமோ ஒய்ஃபோட டைரெக்டாக இருக்க மாட்டாங்க, ஒய்ஃபை யார் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறாங்களோ அவங்களோட நல்ல கான்டாக்டில் இருப்பாங்க.
வணக்கம் சார்.
வணக்கம்.
பொதுவாக NRIs வந்து எப்படி திங்க் பண்ணுவாங்கன்னா, அப்ராட்ல போய் செட்டில் ஆயிட்டோம், நம்ம வந்து வீடு கட்டணும், நகை வாங்கணும், இந்த மாதிரியான தாட்ஸ் நிறைய இருக்கும். ஸோ ஒரு NRI ப்ராப்பராக அவங்களோட ஃபினான்ஸை எப்படி பிளான் பண்ணலாம்? NRIs இந்த பிளானிங்ல பண்ணக்கூடிய மிஸ்டேக்ஸ் என்னென்ன சார்?
ஃபர்ஸ்ட் வந்து ஒரு NRI வந்து வெளிநாட்டுக்கு போய் வேலை பார்க்குறதே நிறைய சம்பாதிக்கணும் அப்படின்ற எண்ணத்தை தான் போகிறாங்க. இதை கண்ட்ரி வைஸ் கொஞ்சம் பிரிச்சுக்கலாம். நீங்கள் வந்து ஏசியன் கண்ட்ரிஸ் லைக் இப்போ சிங்கப்பூர், மலேசியா இந்த பக்கம் போகிறவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சர்வீஸ் ரிலேட்டடாக இருக்கிறவங்க, செகண்ட் லேபர் கேட்டகரி இருப்பாங்க. இப்போது மலேசியாலாம் பார்த்தீங்கன்னா நிறைய ஹோட்டல்ஸில் வேலை பார்க்குறவங்கள நீங்கள் பார்க்கலாம். செகண்ட் ஹோட்டல் ஓனர்ஸுமே இப்போ ராம்நாடு சார்ந்தவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அங்கே வந்து என்னென்னா ஹை செக்மெண்ட், அதே மாதிரி மிட் செக்மெண்ட், அதே மாதிரி லோ செக்மெண்ட்லையுமே இருப்பாங்க. இப்போ நீங்கள் கல்ஃப் எடுத்துட்டிங்கன்னா லோ செக்மெண்ட்லனா கட்டட வேலை செய்கிறவங்களும் நிறைய பேர் வேலை செய்கிறாங்க. மிட் செக்மெண்ட்லேயும் ஹை செக்மெண்ட்லையும் இருக்காங்க. ஐடியும் நல்லா எமர்ஜ் ஆகுது. அதே மாதிரி இன்ஜினியரிங் கம்பெனிஸ் லைக் வந்து ஆப்ஷோர் சொல்லுவாங்க, அதாவது க்ரூட் ஆயில் வந்து எடுக்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஆப்ஷோர் பிளான்ஸ்லேயே ஒர்க் பண்ணுறவங்க நிறைய இன்ஜினியர்ஸ் இருக்காங்க. இதே இது நீங்கள் வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் எடுத்துட்டிங்கன்னா யூரோப் எடுத்துக்கங்க, யூகே எடுத்துக்கங்க, யூஎஸ் எடுத்துக்கங்க, இங்கெல்லாம் வந்து ஒரு மிட் செக்மெண்ட் அண்ட் அது அபோவ் செக்மெண்ட் தான் இருப்பாங்க, ரைட்டா? இப்போ ஏன் இதை கிளாஸிஃபை பண்ணுறேன் அப்படின்னா, இவங்க எல்லாருமே சம்பாதிக்கிற பணத்தை ஃபஸ்ட்டு இந்தியாவுக்கு அனுப்பணும். இவங்களோட மனநிலை எப்படி இருக்கும் அப்படின்னா, அங்கே நல்லா சம்பாதிக்கணும், நிறைய செலவுகள் பண்ணாமல் கண்ட்ரோல் பண்ணி குடும்பத்துக்கு அனுப்பணும். ஏன்னா குடும்பத்தை சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டு தான் அந்த அந்த குடும்பத்தோட லைஃப்பை சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டு தான் பணத்தை அனுப்புகிறாங்க. இப்போ இவங்க என்ன ஃபஸ்ட்டு மிஸ்டேக் பண்ணுவாங்கன்னா, இந்த அதாவது ஹை செக்மெண்ட்லேயும் மிட் செக்மெண்ட்லேயும் இருக்கிறவங்கலாம் வந்து ப்ராப்பராக வந்து ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி அந்த அக்கௌண்ட் மூலியமாக தான் பணம் அனுப்புவாங்க. சில மிட் செக்மெண்ட்டில் இருக்கிறவங்களும் 100%ல் ஒரு 80% இருக்கக்கூடிய லோ செக்மெண்ட் என்ன தவறு செய்வாங்கன்னா, பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணாமல் எக்ஸ்சேஞ்ச் மூலியமாக அந்த பணத்தை அனுப்புவாங்க. அவங்க அனுப்புறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, ஒரு எக்ஸ்சேஞ்ச் ரேட் பெட்டராக கிடைக்கும் அப்படின்னு அனுப்புவாங்க. இதனால அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய விளைவு என்னென்னா, ஒரு ப்ராப்பராக டிரான்சாக்ஷன்ஸ் அவங்களுக்கு வராது. இப்போ நம்ம ஒரு இந்தியாவில் ஒரு நிறுவனத்தில் வேலை செய்கிறோம் அப்படின்னா சம்பளம் தருவாங்க கம்பெனிகிட்ட பே ஸ்லிப் கொடுத்தா பே ஸ்லிப் கொடுத்துருவாங்க, ஒரு பிரேக்கப் கொடுப்பாங்க. தென் வந்து அந்த சம்பளம் பேங்க் அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆகும். நாளைக்கு நான் ஏதாவது ஒரு கம்பெனிக்கு போகிறேன், இல்லாட்டி ஒரு லோன் அப்ளை பண்ணுறேன்னா, இதுதான் என்னோட ஹிஸ்ட்ரி, இந்த டாக்குமெண்ட்டை நான் சப்மிட் பண்ணி தான் நான் அடுத்து டிமாண்டபிள் போக முடியும். இப்போ இவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்காது. இப்போ இதுக்கு வந்து சரி பண்ணுறதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னா, பேங்க்கில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமான NRI account இருக்குது. ஒன்று வந்து NRE, இன்னொன்று வந்து NRO. கரெக்டுங்களா? NRE அக்கௌண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா there is no tax. ஏன்னா எக்ஸ்டர்னலாக வரக்கூடிய பணத்தை எல்லாத்தையும் அதில் போடலாம். செகண்ட், ரீபேட்ரபிள் பண்ணலாம். எந்த கண்ட்ரிலேருந்து நான் டாலர்ஸை எடுத்தனோ அந்த கண்ட்ரிலேருந்து அதே டாலர்ஸை நான் கன்வெர்ட் பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் பவுண்டாக இருக்கலாம், தினாராக இருக்கலாம், இல்லாட்டி அமெரிக்கன் டாலர்ஸாக இருக்கலாம். NROன்றது என்ன அப்படின்னா, இங்கே இருக்கிற இந்தியாவில் ஏதாவது வருமானம் வருதுன்னு வைங்களேன் அந்த NRIஸ்க்கு. ஃபார் எக்ஸாம்பிள் ஏதாவது விவசாயத்தில் இன்கம் வரலாம், ரெண்டல் இன்கம் வரலாம், அதையும் போட்டுக்கலாம். சில பேர் NRI account open பண்ணாமல் NRO அக்கௌண்ட்டுக்கே டேரெக்டாக வந்து இந்த லேபர் கேட்டகரியில் மோஸ்ட்லி NRO account தான் ஓப்பன் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா இவங்க ரீபேட்டபிள் பண்ண போகிறது இல்லை, ஏன்னா அங்கே செட்டில் ஆக மாட்டாங்க. இப்போ இவங்கெல்லாம் NRO account அனுப்பலாம். இதுதான் ஃபஸ்ட்டு ஃபினான்ஸில் பார்க்க வேண்டியதுங்க. முதல்ல வந்து அவங்களோட டிரான்சாக்ஷன் பேஸு கிளியராக இருந்தால் அடுத்த ஸ்டெப்பில் அவங்க முன்னேறி போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
சார், நீங்கள் அக்கௌண்ட்ஸ் பற்றி சொல்கிறீங்க, NRE account, NRO அக்கௌண்ட்லாம். ஆனால் அவங்க இந்தியாவில் இருக்கும்போது ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் சேர்ந்து ஒரு ஜாயிண்ட் அக்கௌண்ட் வந்து மெயின்டைன் பண்ணுறாங்க. அப்போ அந்த ரெண்டு பேரில் யாரோ ஒருத்தர் ஒரு வேலைக்காக அப்ராட் போகிறாங்க, அவங்களோட ஸ்டேட்டஸும் NRI ஸ்டேட்டஸாக மாறுது. அப்போ இங்கே அவங்க மெயின்டைன் பண்ணுற அந்த ஜாயிண்ட் அக்கௌண்ட்டில் அது ஏதாவது இம்பாக்ட் க்ரியேட் பண்ணுமா சார்?
சரி, ஒரு NRI வந்து வெளிநாட்டில் 180 நாளைக்கு மேலே இருந்தாலே he is a consider as NRI. இப்போ ஒரு 90 டேஸ் 30 டேஸ் இருந்தாச்சுன்னா அவருக்கு வந்து NRI ஸ்டேட்டஸ் வராது, இந்தியன் ஸ்டேட்டஸ் தான் வரும். ஒன்ஸ் அவர் 180 டேஸ் தாண்டிட்டாருன்னா அதுக்கப்புறம் அவர் பண்ண, அதாவது எப்போ அப்ராட் போனாரோ விசா ஸ்டாம்பிங் இருக்கும் பார்த்தீங்களா, பாஸ்போர்ட்டில் வந்து விசா வந்து எப்போ இங்கேருந்து கிளம்புனாரோ அந்த ஸ்டாம்பிங் இருக்கும். இந்த 180 டேஸ் தாண்டின உடனே அவருக்கு கம்ப்ளீட்டாக NRIயோட ஸ்டேட்டஸ் தான் மாறிடும். இதுக்கு முன்னாடி அவர் வந்து ஜாயிண்ட் ஹோல்டராக இருந்தார் அப்படின்னா அது எதுவும் பாதிக்காது. மீன்ஸ் ஏதாவது எப்படி போட்டிருக்காரு, டேக்ஸ் எப்படி போட்டிருக்கலாம், இல்லாட்டி அதில் ஏதாவது சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் பணம் வச்சிருக்கலாம். அது எல்லாமே இந்தியன் லா, இந்தியன் டொமஸ்டிக்கில் என்ன லா வந்து வருமோ, இன்கம் டேக்ஸ் லா வருமோ அதுதான் வரும். ஸோ அவர் NRI ஸ்டேட்டஸ் ஆனதுக்கப்புறம் என்ன செய்யணும் அப்படின்னா, அந்த பேங்க்கில் ப்ராப்பராக இன்ஃபார்ம் பண்ணி, நான் இந்த மாதிரி NRI ஸ்டேட்டஸ் ஆகிட்டேன், அதனால என்னோட இப்போ ஜாயிண்ட் ஹோல்டராக இருந்தோம் அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் நானும் என் ஒய்ஃபும் ஜாயிண்ட் ஹோல்டராக இருந்தோம்னா நான் மட்டும் அதுலேருந்து ரிலீவ் ஆகிக்கலாம். அந்த அக்கௌண்ட் க்ளோஸ் பண்ண அவசியம் இல்லை. நான் மட்டும் என்னோட இதை மட்டும் கேன்சல் பண்ணிவிட்டு நான் புது ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி NRI அக்கௌண்ட்டாக மாறுறது நல்லது. இப்படி பண்ணால் பெட்டராக இருக்கும்.
ஓகே. நிறைய பேர் அப்ராடுக்கு போகணுன்னா அவங்களோட முதல் தாட்டாக இங்கே வந்து வீடு கட்டணும் அந்த மாதிரியான ஒரு தாட் தான் வச்சுருப்பாங்க. ஸோ அப்போ வீடு கட்டணும்னா ஆப்வியஸாக லோனுக்கும் போகணும். அப்போ ஒரு NRI இருக்கிற நபர் அவங்களோட பேரில் இந்தியாவில் லோன் வாங்க முடியுமா சார்?
டெஃபினெட்லி வாங்கலாங்க. நான் ஃபஸ்ட்டு சொன்னது மாதிரி இவங்க வந்து NRI அக்கௌண்ட்டில் NRO அக்கௌண்ட்டில் ப்ராப்பராக பணத்தை அது எக்ஸ்சேஞ்ச் மூலியமாக அனுப்பலாம், இல்லாட்டி அங்கே ஏதாவது பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியிருக்காங்கன்னா அந்த பேங்க் அக்கௌண்ட் மூலியமாக டேரெக்டாக அனுப்பலாம். அப்படி ப்ராப்பராக அனுப்புகிறாங்கன்னா இவங்களுக்கு ஒரு இன்கம் ரெக்கார்ட் இருக்கும். இப்போ இந்தியாவில் இருக்கிற பேங்க்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டர்டான பேங்க்ஸ்னால் ஒரு HDFC, SBI, இப்போ நேஷனலைஸ் பேங்க்னா SBI எடுத்துக்கலாம், இந்தியன் பேங்க் இதெல்லாம் எடுத்துக்கலாம். இதே இது ஸ்டாண்டர்டான ப்ரைவேட் செக்டர் பேங்க்னா HDFC, axis, Kotak இவங்கெல்லாம் எடுத்துக்கலாம். இப்போ இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டாக்குமெண்ட்டை பேஸ் பண்ணி தான் அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் ரேட்டே கொடுப்பாங்க. அதாவது ப்ராப்பரான இன்ட்ரெஸ்ட் ரேட் கொடுப்பாங்க, லோன் அப்ரூவல் பண்ணுவாங்க. அதில் வந்து அவரோட எம்ப்ளாய்மெண்ட் உண்டான லெட்டர் கொடுக்கணும், அவர் வீசா காப்பி கொடுக்கணும். முக்கியமாக வந்து இந்த டிரான்சாக்ஷன் ஆச்சு பார்த்தீங்களா, இந்த NRI NRO அக்கௌண்ட்டோட ஸ்டேட்மெண்ட்ஸ் கொடுத்தாரு அப்படின்னா இங்கே என்ன ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ, இப்போ நடைமுறையில் வந்து 8.5 இருந்து இப்போ கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க, 9.25 வரைக்கும் போயிருக்காங்க ஹோம் லோன். இதே ஹோம் லோனை அந்த NRI அவைல் பண்ணிக்கலாம். சப்போஸ் இந்த டாக்குமெண்டேஷன் இல்லை, முக்கியமாக வந்து அந்த டிரான்சாக்ஷன் வந்து பண்ணக்கூடிய ஸ்டேட்மெண்ட் எதுவுமே இல்லை, அவங்க எக்ஸ்சேஞ்ச் மூலியமாக அனுப்பிச்சிருக்காங்க, அதுக்கு உண்டான ரெக்கார்டு இல்லை அப்படின்னா இங்கே வந்து ஸ்டாண்டர்ட் பேங்க்னால லோன் பண்ண முடியாது. அப்போ என்ன போவாங்கன்னா ஆப்வியஸ்லி ஒரு ஃபினான்ஸ் கம்பெனிக்கோ ஒரு NBFCக்கோ தான் அவங்க போவாங்க. அங்கே என்ன நடக்கும் அப்படின்னா 9.25% வாங்கக்கூடிய ஹோம் லோன் வந்து கிட்டத்தட்ட 11.5% 12% போயிடும். இது நிறைய பேருக்கு அவேர்னஸ் இருக்கிறது இல்லை. அப்படி போனாங்கன்னா வாங்குற சம்பளம் வட்டிக்கே சரியாக போயிடும். அவங்க வந்து ஒரு சோசியல் ஸ்டேட்டஸில் வீடு வாங்கின மாதிரி தான் தெரியுமே தவிர அவங்களோட கம்ப்ளீட் வருமானம் எல்லாமே வட்டிக்கே போயிடுங்க. ஸோ அப்படி பண்ணாமல் இருக்கிறது பெட்ரு. ஸோ ஏற்கனவே சொன்னது மாதிரி NRE account NRO account வச்சு போனாங்கன்னா ப்ராப்பரான பேங்க்லேயே லோனும் வாங்கலாம், கம்மியான பர்சன்டேஜ் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வாங்கலாம்.
இப்போ வந்து ஒரு NRI இங்கேருந்து அப்ராட்க்கு வேலைக்கு போகிறாங்க. ஆனால் அவங்களோட தாட் வந்து ஃபாரினில் நான் செட்டில் ஆக வேணாம், ஒரு 10-15 வருஷம் நான் வெளிநாட்டில் வேலை பார்த்துட்டு அப்புறம் இந்தியாவில் வந்து நான் செட்டில் ஆகணும், ஒரு பீஸ்ஃபுல்லான லைஃப் வேணும் அப்படிங்கிற தாட்டில் இருக்காங்கன்னா அவங்க டே ஒன்லேருந்தே அவங்க ஃபினான்ஸை எப்படி பிளான் பண்ணி மேனேஜ் பண்ணால் ஒரு 10-15 வருஷத்துக்கு அப்புறம் ஒரு இந்தியாவில் அவங்க கம்ப்ளீட்டாக செட்டில் ஆக முடியும் சார்?
உண்மைதாங்க. எல்லாருமே வந்து இப்போ என்னென்னா நார்மலாக வந்து ஒரு கல்யாணம் ஆன பிறகு தான் மோஸ்ட்லி வந்து போகிறாங்க இல்லையா? ஒரு மேரேஜுக்கு முன்னாடி யங்ஸ்டராக இருக்கிறத காட்டிலும் கல்யாணம் ஆனதுக்கப்புறம் ஓகே நம்மளுக்கு ஒரு பொறுப்பு வந்துருச்சு, நம்ம குடும்பத்தை வந்து அடுத்த ஸ்டேட்டேஜ் கொண்டு போகணும் அப்படின்னு போகிறாங்க. அங்கே இழக்கிறது என்ன இழக்கிறாங்கன்னா பசங்களோட அவங்க ஸ்பெண்ட் பண்ணுறது இல்லை, ஒய்ஃபோட ஸ்பெண்ட் பண்ணுறதில்ல. பர்டிகுலராக அந்த 30 வயசுலேருந்து 40 வயசுலேருந்து அதை இழந்துட்டு தான் போகிறாங்க. ஆனால் 30 வயசில் போகும்போது அவங்களுக்கு என்ன என்ன இருக்கும்னா ஒரு 10 வருஷம் 12 வருஷத்தில் நம்ம வந்து ஒர்க் பண்ணி கொஞ்சம் சம்பாரித்து செட்டில் ஆகிடணும் அப்படின்னு போவாங்க. இப்போ அங்கே போனதுக்கப்புறம் பண்ணுற மிஸ்டேக் என்ன செய்வாங்க அப்படின்னா அவங்க சம்பாரித்த பணத்தை அங்கே ஆக்சுவலாக அவங்க செலவு ரொம்ப ஜாஸ்தி. இப்போ நீங்கள் கல்ஃப் கண்ட்ரிலாம் எடுத்துட்டிங்கன்னா ஃபுட் எக்ஸ்பென்சஸ் ஜாஸ்தி, அதே மாதிரி ரெண்டெல்லாம் ரொம்ப ஜாஸ்தி. அதை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு 10 பேர் 15 பேர் சேர்ந்து தங்கி அவங்களே சமைச்சு சாப்பிட்டு ரெண்ட்டையும் குறைச்சிருப்பாங்க. செகண்டு ஃபுட் எக்ஸ்பென்சஸ் குறைச்சிருப்பாங்க. இந்த மாதிரி கம்ப்ளீட்டாக எக்ஸ்பென்சஸை குறைச்ச காசை தான் இங்கே வீட்டுக்கு அனுப்புவாங்க. இங்கே என்ன ஒரு மிஸ்டேக் நடக்கும் அப்படின்னா அதை வந்து என்ன செய்வாங்கன்னா ரியல் எஸ்டேட்ஸில் invest பண்ணுவாங்க. ஆனால் ப்ராப்பராக ஹோம்ஒர்க் பண்ணாமல் invest பண்ணுவாங்க. எங்கேயாவது தூரமாக நம்ம நிறைய நியூஸில் பார்க்குறோம்ல, சென்னைக்கு மிக அருகாமையில் அப்படின்ற மாதிரி நியூஸ் பார்க்குறோம் பார்த்தீங்களா? இதெல்லாம் மோஸ்ட்லி இந்த NRIs தான் டார்கெட் பண்ணி அவங்க விற்றுருவாங்க. அப்போ என்ன ஆகிடும்னா அப்ராடில் இருக்கிறவருக்கு சரி ஓகே நம்ம பணம் அனுப்பிச்சிருக்கோம், நிறைய ப்ராப்பர்ட்டிஸ் வாங்கியிருக்காங்க, ஒன்ஸ் வந்து நம்ம இந்தியா திரும்பினதுக்கப்புறம் நம்ம அதை வந்து விற்றுட்டு ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கலான்னு இருப்பாங்க. real estate பண்ணுற நம்பர் 1 மிஸ்டேக் இது. ரெண்டாவது மிஸ்டேக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு நகைகள்லாம் வாங்குவாங்க பார்த்தீங்களா? ஏன்னா டெஃபினெட்லி அவர் பணம் அனுப்பும்போது இங்கே யார் ரிசீவ் பண்ணுவாங்க, அவங்க ஒய்ஃப் தான் ரிசீவ் பண்ணுவாங்க. இப்போ இவங்களுக்குலாம் எப்படி டார்கெட் பண்ணுவாங்கன்னா ஜுவல்லரிஸ் இருக்கிறவங்க ஹை டிசைன் இருக்கக்கூடிய நகைகள் இருக்கும் பார்த்தீங்களா, கல் நகைங்க, டிசைனர் நகைங்களாம், அதெல்லாம் எவ்வளோ பர்சன்டேஜ் சேதாரம் வரும் தெரியுமில்ல உங்களுக்கு?
ஸ்டோன் கல் மட்டும் கழிச்சிருவாங்க.
ஆமாம், கிட்டத்தட்ட நீங்கள் அதெல்லாம் கழிச்சிங்கன்னா 28% வரைக்கும் சேதாரம் இருக்கும். அப்போ அங்கே இருக்கிற கணவருக்கு என்ன இருக்கும்னா, சரி ஓகே கோல்டில் invest பண்ணுறாங்க, ஃபியூச்சரில் கோல்டுமே நல்லா அப்ரிஷியேட் ஆகுன்ற மாதிரி இருக்கும். பட் இங்கே என்ன செய்வாங்கன்னா, அதை பை பண்ணும்போதே 28% சேதாரத்தில் அதை பை பண்ணும்போது டெஃபினெட்லி அது ஒரு ரியல் காஸ்ட் வரும்போது பெருசாக அதில் ரிட்டர்ன்ஸ் இருக்காது. இது போக இப்போ ரீசெண்ட் டேஸில் நிறைய அந்த பாம்சி ஸ்கீம்ஸ்லாம் சொல்கிறாங்களே, அதாவது இப்போ நீங்கள் ஒரு பிட்காயினில் பணம் போடுங்க, ஃபாரெக்ஸில் பணம் போடுங்க அப்படின்னு, இவங்களும் அதுலேயும் ஏமாற்றப்படுறதுக்கு உண்டான அதிகமான வாய்ப்பு இருக்குது. அதில் என்ன பண்ணுவாங்கன்னா, ஓகே ரெட்டிப்பாயிடும் அப்படின்னு இவங்களுக்கு அந்த அவேர்னஸ் இருக்காது, இவங்க அந்த பணத்தை போட்டுருவாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு டைவர்சிஃபைடாக இல்லாமல், லிக்விடிட்டி ஜாஸ்தி இல்லாமல், ப்ராப்பரான ரிட்டர்ன் இல்லாத இன்வெஸ்ட்மெண்ட்டெல்லாம் சூஸ் பண்ணுறதுனால என்ன நடக்கும் அப்படின்னா, இவர் 10-12 வருஷம் ஒர்க் பண்ணிவிட்டு திருப்பி வரும்போது அந்த ப்ராப்பர்ட்டி விற்க முடியாது. சப்போஸ் கோல்டாக இருக்குது, இல்லாட்டி ஏதாவது ஸ்கீம்ஸில் வந்து கம்மியான இன்ட்ரெஸ்ட் ரேட்டில் போட்ட ஸ்கீம்ஸாக இருக்கட்டும், அது எல்லாமே ஒரு பலன் தராது. முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா இன்சூரன்ஸ்லாம் நிறைய பண்ணியிருப்பாங்க நார்மலாக. ஏன்னா இன்சூரன்ஸ் வந்து ஒரு கேரண்டீட் ரிட்டர்ன் வருதுன்னு பண்ணுவாங்க. பட் அதுலேயே 6.5% தான் இன்ட்ரெஸ்ட் வரும். அப்போது ஒரு 12 வருஷத்துக்கு அப்புறம் திருப்பி வந்தாங்கன்னா அவங்களுக்கு இங்கே வந்து பார்த்திங்கன்னா பெரிய ஏமாற்றம் இருக்கும். திருப்பி அப்ராடு போய் திருப்பி சம்பாதிக்க ஆரம்பித்தா மட்டும்தான் அவங்களால சர்வைவ் ஆக முடியும். கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், ஒரு 30 வயசில் வந்து அவருக்கு 2 குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னா, அவங்க குழந்தைங்க வந்து ஒரு எல்கேஜி ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் இந்த மாதிரி ஸ்டேஜில் இருப்பாங்க. ஒரு 42 வயசு 44 வயசு அவர் ரீச் பண்ணும்போது அந்த பசங்க வந்து ஒரு 10th 12th standard படிப்பாங்க. அப்போ அவர் இங்கே வரும்போது அந்த பசங்களுக்கு உண்டான செலவுமே இன்க்ரீஸ் ஆகிருக்கும். ஏன்னா யூஜி போகும்போது இன்றைக்கி நார்மலாக ஒரு இன்ஜினியரிங் ஸ்டடீஸை 20 லட்ச ரூபா செலவாகுது ஒரு பையனுக்கு. அந்த மாதிரி இன்ஜினியரிங் முடிச்சுட்டு வரணும்னா அடுத்து அவன் கல்யாணம் ஆகிற வரைக்கும் ஒரு கம்ப்ளீட்டாக செலவு இருக்கும். அப்போ இவர் வரும்போது இங்கே பற்றாக்குறையாக இருக்கும்போது திருப்பி அவர் போய் வருமானம் பண்ணால் மட்டும்தான் அந்த பையன் 10th இருந்து கல்யாணம் முடிக்கிற வரைக்கும் இவரால் சர்வைவில் பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி நிறைய ட்ராப்பில் மாட்டிக்கிறாங்க. இதையும் சரி பண்ண முடியும்.
ஓகே, கல்ஃப் கண்ட்ரீஸில் ரெண்ட்லாம் ஜாஸ்தி அப்படின்னு சொல்கிறீங்க. அப்போது ஒருத்தர் கல்ஃப் கண்ட்ரியில் இருக்காருன்னா அவர் அங்கே ஏதாவது லேண்டோ இல்லை ஹவுஸ் மாதிரி ஏதாவது வாங்கிட்டு அப்புறம் 15 வருஷம் கழிச்சு இந்தியாவில் செட்டில் ஆகிட்டு அந்த ரெண்ட்டை அவர் வாங்கிட்டு அவர் ஒரு இந்தியன் சிட்டிசனாகவே கண்டினியூ பண்ணலாமா? அதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்கா சார்?
இருக்குங்க, இருக்குது. ஆக்சுவலாக வந்து என்னென்னா கல்ஃபில் வந்து நம்ம ப்ராப்பர்ட்டிஸ் வாங்கலாம். என்ன ஒன்றுனா அங்கே ஒர்க் பண்ணுறவங்களுக்கு வந்து அவங்களோட மைண்டே எப்படி இருக்கும்னா, இங்கே வந்து செட்டில் ஆகணும் தான் இருக்கும். நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற வெல்தி பீப்புள் தான் அங்கே ப்ராப்பர்ட்டி வாங்குவாங்க. அங்கே இருக்கிறவங்க மோஸ்ட்லி வந்து சம்பளம் வாங்கணுமா, மிச்சப்படுத்தணுமா, வீட்டுக்கு அனுப்பிச்சோமா, எப்படா தாய்நாட்டில் போய் செட்டில் ஆகணும் தான் பார்ப்பாங்க. பட் கொஞ்சம் நல்ல வருமானம் இருந்ததுன்னா அங்கேயே வாங்கலாம். Because ஏன்னா கல்ஃபில் கொஞ்சம் ப்ராப்பர்ட்டி ரேட்லாம் ஜாஸ்திங்க நம்ம ஊரை காட்டிலும். இப்போ ஒரு டயர் 2 சிட்டி, டயர் 3 சிட்டிஸ்லேருந்து போகிறார் அப்படின்னா அவர் இங்கே ஒரு ஏக்கருக்கு வாங்கக்கூடிய லேண்டு தான் அங்கே ஒரு சிங்கிள் பெட்ரூம் வாங்க முடியும். அப்போ அவருக்கு மனநிலையே எப்படி இருக்கும்னா, அந்த சிங்கிள் பெட்ரூம் வாங்கி இங்கே எப்படி இருக்கணும், அது பேசாமல் நான் ஒரு ஏக்கர் வாங்கிக்கலாமே, அங்கே போய் செட்டில் ஆகலாம் தான் இருக்குமே தவிர அங்கே வாங்கணும்னு எண்ணம் இருக்காது. பட் வாங்கலாம், சான்சஸ் இருக்குது.
சரி, ஒரு real estate, கோல்டு இந்த இன்வெஸ்ட்மெண்ட் பற்றி பார்க்குறோம். NRIs வந்து Share market இல் invest பண்ணலாமா? அதுவும் இந்தியன் Share market இல் NRIஸோட பங்கு வந்து ரொம்ப கம்மியாக இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ NRIs ஏன் ஆர்வம் காட்டுறது இல்லை இந்தியன் Share market இல்?
சரிங்க, இப்போ நான் இது தெளிவான நீங்கள் கேள்வி கேட்டிருக்கீங்க. ஏன் வந்து இவங்க ரியல் எஸ்டேட்டும் கோல்டு மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணுறாங்க, வேறு அசட் கிளாஸ் கான்சன்ட்ரேட் பண்ணுறது இல்லை அப்படின்னா என்ன காரணம் அப்படின்னா, இப்போ குடும்பத்தோட தலைவர் வந்து வெளிநாட்டில் போய் வேலை செய்கிறார். இங்கே இருக்கிறவங்க யார் அப்படின்னா இந்தியாவில் இருக்கிறவங்க, அவங்க மனைவி இருப்பாங்க. இப்போ இவங்க தான் அந்த முடிவுகள் எடுப்பாங்க.
இந்த முடிவுகள் எடுக்கும்போது என்னென்னா இன்ஃப்ளூயன்ஸ் ஆகும். நார்மலாக வந்து இப்போ நம்ம ஒரு பைக்கே வாங்குறோம்னா யார்கிட்ட நம்ம ஃப்ரெண்டை கூப்பிட்டு கேட்போம் இல்லையா, நான் இந்த பைக் வாங்கலாமா, இந்த பைக் வாங்கலான்னு இருக்கேன், இதில் என்ன ப்ளஸ் இருக்குது மைனஸ் இருக்குது அப்படின்னு கேட்போம். உடனே அவங்க ஏற்கனவே யூஸ் பண்ணவங்க இல்லை இது பெட்டராக இருக்குது, இந்த பைக்குக்கு பதிலாக இது வாங்க, மைலேஜ் நல்லா கொடுக்கும் அப்படின்னு நம்ம பர்பஸை கொஞ்சம் சால்வ் பண்ணி கொடுப்பாங்க. இதே மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணும்போதும் இந்த இன்ஃப்ளூயன்சரோட பங்கு ஜாஸ்தியாக இருக்குது. இப்போ இங்கே இருக்கிற மனைவியோட இன்ஃப்ளூயன்சர் யார் இருப்பாங்கன்னா, மேபி அவங்க அப்பா அம்மா இருக்கலாம், இல்லாட்டி அவங்க கூட பிறந்தவங்க இருக்கலாம், இல்லாட்டி அவங்க மாமனார் மாமியார் இருக்கலாம், இல்லாட்டி அவங்க எந்த ஏரியாவில் ஒர்க் இருக்காங்களோ வாழ்கிறாங்களோ அதில் யாராவது இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறவங்க இருப்பாங்க. மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா கம்யூனிட்டி பேஸ்டாக தான் இன்ஃப்ளூயன்ஸ் வந்து பண்ணுவாங்க. இப்போ இங்கே என்ன நடக்குதுன்னா பெரிய கேமு, இந்த real estate இல் இருக்கிற புரோக்கர்ஸும் சரி, அதே மாதிரி இந்த நகை விற்கக்கூடிய ஜுவல்லரிஸ் வந்து இவங்களோட நல்ல கான்டாக்டில் இருப்பாங்க. யாரோட கான்டாக்ட் இருக்குமா, ஒய்ஃபோட டைரெக்டாக இருக்க மாட்டாங்க. ஒய்ஃபை யார் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறாங்களோ அவங்களோட நல்ல கான்டாக்டில் இருப்பாங்க. இப்போ இவங்கெல்லாம் யார் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி அதாவது இவங்கெல்லாம் வந்து 50 வயசு 60 வயசில் இருப்பாங்க இல்லையா, இவங்கெல்லாம் வந்து கோல்டோட ரிட்டர்ன்ஸை நல்லா பார்த்தவங்க, real estate ரிட்டர்ன்ஸை பயங்கரமாக பார்த்தவங்க. ஆனால் இனிமேல் அந்த ரிட்டர்ன்ஸ் வருமா அப்படின்றது தெரியாது. அப்போ என்னன்னா இவங்க இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும்போது அந்த குடும்ப தலைவர் அனுப்புகிற பணத்தை அந்த குடும்ப தலைவி வந்து ரியல் எஸ்டேட்டும் கோல்டும் மட்டும்தான் முடிவெடுக்கக்கூடிய சாத்தியங்கள் அங்கே இருக்குது. கிளைமேட் அப்படி இருக்குது. இதை மாறுதலாக எப்படி கொண்டு போகலாம் அப்படின்னா, ஏன்னா because இதுக்கு மேலே நாலேஜ் அங்கே சப்ளை ஆகாது இல்லைங்களா. செகண்டாக அப்ராட்டில் இருக்கிறவருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஓகே இங்கே வீட்டில் எல்லாமே பார்த்துக்கிறாங்களா, அவங்க பண்ணால் சரியாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. மோஸ்ட்லி நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 100-150 ஸ்டடி வரைக்கும் பார்த்தது வரைக்கும் ரியல் எஸ்டேட்டும் கோல்டு மட்டும்தான் ஒரு NRIனால வெல்த் கிரியேஷனில் வருதே தவிர வேறு அசெட் கிளாஸ் வர மாட்டுது. ஃபார் எக்ஸாம்பிள் டெபாசிட்ஸ் வர மாட்டுது, ஈக்விட்டி இன்வெஸ்ட்மெண்ட் லைக் டைரக்ட் ஈக்விட்டியோ மியூச்சுவல் ஃபண்ட்ஸோ வர மாட்டுது. இதை என்ன சரி பண்ணலாம் அப்படின்னா, அந்த NRI வந்து எப்போ அந்த 30 வயசில் போகிறாரோ இல்லை 35 வயசில் இப்போ என்ன வயசில் இருக்காரோ ரைட்டா, இப்போ என்ன செய்யணும் அப்படின்னா என்ன சம்பளம் வாங்குகிறோம், அதில் என்ன சம்பளம் வந்து அங்கே செலவாகுது, மீன்ஸ் அப்ராட்டில் செலவாகுது, எவ்வளோ சம்பளத்தை நம்ம ஊருக்கு அனுப்ப போகிறோம். அவர் வந்து கோல்ஸை செட் பண்ணணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் 35 வயசில் இருக்கேன், ஒரு 45 வயசில் வந்து இந்தியா வந்து செட்டில் ஆக போகிறேன் அப்படின்னா 45 வயசில் எனக்கு பசங்களோட படிப்பு, அவங்களோட கல்யாணம், என்னோட ரிட்டையர்மெண்ட், இல்லை ஏதாவது தொழில் ஆரம்பிக்கிறேன், இந்த மாதிரி கோல்ஸ் இருக்கும் இல்லையா, அந்த கோல்ஸ் ரிலேட்டடாக டைவர்சிஃபைடாக முடிவுகள் எடுக்கணும். அப்படி முடிவுகள் எடுக்கும் பட்சத்தில் அவரால் மியூச்சுவல் ஃபண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியும். இன்ஃபேக்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு NRI வந்து ஒரு NRO அக்கௌண்ட்டில் டெபாசிட் போடுறாருன்னா இந்தியன் டாக்ஸேஷன் படி 30% போயிடும். இப்போ NRI அக்கௌண்ட்டில் போட்டால் டாக்ஸேஷன் வராது, ஆனால் அதுலேயும் 6.5% தான் இன்ட்ரெஸ்ட் வரும். இப்போ real estate, செகண்ட் வந்து இன்சூரன்ஸ் இப்படிலாம் போகிறதுனால ஒரு ஸ்டேஜில் வந்து லிக்விடிட்டி அவருக்கு ரொம்ப கம்மியாக இருக்கும், ஒரு ஸ்டேஜில் வந்து பார்த்தீங்கன்னா ரிட்டர்ன்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்கும். இதுதான் அவருக்கு இருக்கிற ப்ராப்ளம். இப்போ அவர் மியூச்சுவல் ஃபண்ட் பற்றி கொஞ்சம் மியூச்சுவல் ஃபண்டோ ஈக்விட்டியோ இல்லை பாண்ட்ஸோ அதை பற்றி கொஞ்சம் நாலேஜை கேதர் பண்ணிவிட்டு ஆன்லைன்லேயே அதை மெயின்டைன் பண்ணலாம். அதை மெயின்டைன் பண்ணிவிட்டு அவங்க குடும்ப தலைவிக்கும் எஜுகேட் பண்ணலாம். எஜுகேட் பண்ணிட்டோம் அப்படின்னா கோல் பேஸ்டாக இருக்கிற பர்பஸ் சால்வ் ஆகிடும். ஸோ that நான் வந்து இப்போ 35 வயசில் இருக்கேன், நாளைக்கு ஒரு 45 வயசில் வந்து இந்தியாவில் வந்து செட்டில் ஆகிறேன்னா நான் வந்து திருப்பி அப்ராடு போனால் தான் என்னால் சர்வேல் ஆகுன்ற நிலமை இல்லாமல் நான் அந்த என்னோடய வெல்த்தையும் நான் ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணுவேன். பெரிய மைனஸ் என்னென்னா லிக்விடிட்டி இருக்கிறது இல்லை. நான் எப்போ இந்தியா வரேனோ அப்போ லிக்விடிட்டி இருக்கிறது இல்லை. இப்போ இந்தியன் மார்க்கெட் ரொம்ப நல்லா தான் கொடுக்குது. நம்ம ரொம்ப தெரிஞ்சிருக்கணும்னு அவசியம் இல்லை. மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்லாம் போனோம்னா மினிமம் ஒரு 15%ன்றது ஒரு அக்ரெசிவ் ஃபண்டில் நம்மளால் பார்க்க முடியும். அப்படியே ஒரு 12 வருஷம் மெயின்டைன் பண்ணால் நல்ல வெல்தி கிரியேட் பண்ணலாம். இந்த மாதிரி பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
சார், இந்தியன்ஸ் வந்து ஷேர் மார்க்கெட்டில் invest பண்ணும்போது அவங்க போர்ட்ஃபோலியோ எவ்வளோ டைவர்சிஃபைடாக இருக்கிறது இம்பார்ட்டன்ட்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. NRIஸ்க்கும் இதே ஃபார்முலா தான் அப்ளிகபிள் ஆகுமா? அவங்க போர்ட்ஃபோலியோவை அவங்க எப்படி டைவர்சிஃபைடாக வச்சுக்கலாம்?
உண்மைதாங்க. அவங்க எப்படி பண்ணலாம் அப்படின்னா, முதல்ல அவங்க கோல்ஸை ரெண்டாக பிரிக்கணுங்க. ஷார்ட் டேர்ம் கோல்ஸ்ன்னு பிரிக்கணும், லாங் டேர்ம் கோல்ஸ்ன்னு பிரிக்கணும். ஷார்ட் டேர்ம் கோல்ஸ்ன்றது ஒரு 3 வருஷத்துலேருந்து 5 வருஷத்தை ஒரு கோலாக வச்சுக்கலாம். இப்போ இந்த கோலெல்லாம் அவர் எப்படி செட் பண்ணணும்னா, லாக்இன் பீரியட் இல்லாத முக்கியமாக ஃபிக்ஸட் இன்கம் இருக்கக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணலாங்க. லைக் வந்து கோல்டுமே அவர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். அதே மாதிரி டெபாசிட்ஸ் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். இது 2 கேட்டகரி ஆயிடுச்சு. இப்போ அவரோட கோல்ஸில் 5 வருஷத்துக்கு மேலே எதெல்லாம் இருக்கோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஹைலி லிக்விடேட் ஆகக்கூடிய real estate. ஏன்னா real estate இல் எல்லாமே லிக்விடேட் ஆகாது. இப்போ லார்ஜ் எக்ஸ்டென்ட் அக்ரி லேண்ட் வாங்குறேன், லார்ஜ் எக்ஸ்டென்ட் வந்து நான் வந்து ஒரு புஞ்சை நிலம் வாங்குறேன் அப்படின்னா ஃபாஸ்ட்டாக அதை விற்க முடியாது. அப்போது நான் வந்து ஒரு அப்பர் மிடில் கிளாஸில் இருக்கிற மாதிரி அப்பர் மிடில் கிளாஸ் ஏரியாவில் ஒரு ஸ்ட்ரக்சர்டான ஒரு ரெசிடென்ஷியல் பிளாட்டை வந்து வாங்கலாம். அது ஃபாஸ்ட்டாக சேல் ஆகிடும். அந்த மாதிரி பிளாட்ஸும் ஃபார் லாங் டேர்ம் வச்சுக்கலாம். செகண்ட், ஈக்விட்டி ரிலேட்டடாக இருக்கக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட்ஸை லாங் டேர்ம் வச்சுக்கலாம். இப்படி அவர் பிரித்து பண்ணாருன்னா 4 அசெட் கிளாஸ்லேயுமே அவர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிடுவார். அப்போது 4 அசெட் கிளாஸ் பண்ணும்போது ஷார்ட் டேர்முக்கு ஃபண்டும் தேவைப்படுற ஃபண்டும் எடுத்துக்கலாம், எமர்ஜென்சி ஃபண்டும் அவைலபிளாக இருக்கும். லாங் டேர்மில் அவர் ரிட்டையர்ட் ஆக வரும்போது வெல்த்து கிரியேட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்படி டைவர்சிஃபைடாக பண்ணலாம். இது வந்து சாத்தியம் தாங்க இந்தியாவில்.
Thank you sir.
Thank you.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.